இந்த மக்கள் தான் நாங்கள், இந்த மண்ணினுடைய மக்கள் தான் நாங்களும், இந்த மண்ணினுடைய குடிகள் தான் நாங்களும், எங்களுக்கான உரிமையும் கொஞ்சமாவது மீட்டு கொடுங்கன்றோம். இப்போ மக்களுடைய குறைகளை கேட்க மாட்டீங்க அப்படின்னா இங்கே அரசியல் அரசியல்வாதிகள் அரசியல் செஞ்சு அவர்களுடைய பிழை பிழைப்பை பார்க்குறாங்களே ஒழிய இங்கே மக்கள் பிரச்சனை பிரதானமாக பார்க்கப்படுவதே இல்லை அப்படிங்கிறத யதார்த்தமா அவங்களே காட்டுறாங்க. அப்போ உண்மையிலேயே நாங்கள் மாற்றாந்தாய் பிள்ளைகளாக கூட நடத்தப்படலைங்க. உண்மையா சொல்லுவோம், ஒரு ஏதிலிகள் மாதிரி நடத்தப்படுறோம். எங்களோட பிரச்சனையை யார் போய் பேச போறாங்க? யார் வந்து சரி செய்ய போறாங்க? அரசியல் பங்கேற்பற்ற, அரசியல் அதிகாரமற்ற ஒரு எப்படி சொல்றது, ஒரு தாயை இழந்த பிள்ளை மாதிரி நாங்கள் நிற்கிறோம். இதுதான் யதார்த்தமான உண்மை. சிந்திச்சு பாருங்க, ஒரு பெண்ணோட வலியை நினைச்சு பாருங்க. இது என்ன மாதிரியான போக்கு? ஏன் எங்களை இப்படி ப படுத்துறீங்க? எங்களுக்கான அரசியல் அதிகாரம் இல்லை அப்படிங்கிறதுனால தானே இது ஒரே காரணமா இருக்கு. இந்த மக்கள் தான் நாங்கள், இந்த மண்ணினுடைய மக்கள் தான் நாங்களும், இந்த மண்ணினுடைய குடிகள் தான் நாங்களும், எங்களுக்கான உரிமையும் கொஞ்சமாவது மீட்டு கொடுங்கன்றோம். ஏற்கனவே எங்களுடைய சொத்தான கச்சத்தீவை நீங்க கொடுத்தீங்க. யாரை கேட்டு கொடுத்தீங்க? பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடத்துனீங்களா? இந்திய ஒன்றியத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தை கையில வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டுக்கு சொந்தமான, தமிழ் மக்களுக்கு சொந்தமான இந்த ராமநாதபுரம் மன்னருடைய ஒரு தீவை எடுத்து, இந்த ராமநாதபுரம் மக்களுக்கு சொந்தமான ஒரு தீவை எடுத்து கொடுக்கறதுக்கான அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தது? இன்னும் சொல்ல போனால் சட்டத்துக்கு புறம்பாக கொடுத்த கச்சத்தீவை எங்களுக்கு மீட்டு கொடுக்கணும் அப்படின்றத தொடங்கி
அரசியல்வாதிகள் அரசியல் செய்யும் போக்கு தொடர்ந்து இருக்கிறதுனால மீன் பிடி தொழில் மட்டும் இல்லாம மீனவர்களே அழியும் சூழ்நிலை ஏற்படும் சொல்றாங்களே.
இப்ப மக்களுடைய குறைகளை கேட்க மாட்டீங்க அப்படின்னா இங்க அரசியல் அரசியல்வாதிகள் அரசியல் செஞ்சு அவர்களுடைய பிழை பிழைப்பை பார்க்கறாங்களே ஒழிய இங்க மக்கள் பிரச்சனை பிரதானமாக பார்க்கப்படுவதே இல்லை அப்படிங்கறத யதார்த்தமா அவங்களே காட்டுறாங்க. ஒரு திருமண நிகழ்வுக்கு வராங்க, இவ்வளவு பெரிய உண்ணாவிரதம் நடக்குது, வந்து இந்த மாதிரி நாங்கள் வெளியுறவுத்துறை அமைச்சரை பார்க்குறோம். இல்லை நான் இப்போ இவ மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாமலை மட்டும் சொல்லல, பல்வேறு இன்னைக்கு மாநில கட்சிகளா இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், இல்லை மற்ற கட்சிகளா இருக்கட்டும், ஓட்டு வாங்க வேண்டிய நேரத்துல எல்லா மக்களையும் வந்து சந்திக்கிறோம்ல. அப்ப அவங்க பாதிப்படைஞ்சிருக்கக்கூடிய நேரத்துலயும் எல்லா மக்களையும் வந்து சந்திக்கல. இது எப்படிப்பட்ட ஒரு கொடிய போக்கு?
இல்ல, இரு அரசுமே மாற்றாந்தை பிள்ளையா தான் பாக்குதா மீனவர்களை?
நிச்சயமா எங்களை அப்படிதான் பாக்குது. நீங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழர்களை ஒரு ஓரமா ஒதுக்கி பார்க்கணும். தமிழர்களை பொறுத்த வரைக்கும் கடலோர மக்களை ஒரு ஓரமா ஒதுக்கி பார்க்குறாங்க. ஏன்னா இப்ப எங்களுக்கான ஒரு பெரிய பங்கேற்பு கிடையாது. இப்ப ராஜ்யசபால பேசுறதுக்கு எங்களுக்குன்னு ஆளு கிடையாது. இப்ப நீங்க மக்களவையில எங்களை எங்களோட பிரச்சனை பத்தி பேசுவதற்கு ஆளு கிடையாது. ஒரு சட்டத்தை திருத்துறாங்க அப்படின்னா அந்த கடலோர முறைப்படுத்துதல் சட்டம், நீர் கொள்கையா இருக்கட்டும், மீன்பிடி கொள்கையா இருக்கட்டும், யாரை கேட்டு நீங்க அந்த கொள்கையெல்லாம் உருவாக்குறீங்க? தேசிய மீன்வள கொள்கை ஒரு ஒரு கொள்கையை உருவாக்கியிருக்கு மத்திய அரசு. அங்க யாரோட இந்த இது தர்க்கம் செய்யப்பட்டது, யாரோட விவாதிக்கப்பட்டது, எந்த மக்களோட கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்பட்டது, இது இந்த கொள்கையை நீங்க எதுக்காக உருவாக்கி வச்சிருக்கீங்க? இது ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு பக்கம் தமிழ்நாடு மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டத்தை திருத்தம் செய்யறாங்க. அது யாரை கேட்டு திருத்துனீங்க? யார்கிட்ட கேட்டீங்க? மீன் பிடிக்க போறது நான், மீன் பிடிக்க போறது என்னுடைய கடல் தளம். கேரளால இருக்க மீனவர்கள் கடலுக்கு பட்டா கேட்டுட்டு இருக்காங்க. எங்களுக்கே பட்டா இல்லாம நாங்க தவிச்சிருக்கோம், வாழ்ற நிலத்துக்கே பட்டா இல்லாம. அப்ப உண்மையிலேயே நாங்கள் மாற்றாந்தாய் பிள்ளைகளாக கூட நடத்தப்படலைங்க. உண்மையா சொல்லுவோம், ஒரு ஏதிலிகள் மாதிரி நடத்தப்படுறோம். எங்களுக்கான எந்த உரிமையும் கிடையாது, எந்த சலுகையும் கிடையாது. குறைஞ்சபட்சம் இந்த இந்த பகுதியில் ஒரு சலுகையா இருந்தது மீன்வளத்துறை அமைச்சர் என்கிற ஒரு பதவி, அதுவுமே எங்களுக்கு இல்லை. எங்களோட பிரச்சனையை யார் போய் பேச போறாங்க? யார் வந்து சரி செய்ய போறாங்க? அரசியல் பங்கேற்பற்ற, அரசியல் அதிகாரமற்ற ஒரு எப்படி சொல்றது, ஒரு தாயை இழந்த பிள்ளை மாதிரி நாங்கள் நிற்கிறோம். இதுதான் யதார்த்தமான உண்மை. உங்களுக்கு வருமானத்தையும் மீட்டி கொடுத்து விட்டு எங்களுக்கான உரிமையை கூட பெற முடியாத ஒரு கூட்டமாக தான் கடலோர மக்கள்.
சிந்திச்சு பாருங்க, ஒரு பெண்ணோட வலியை நினைச்சு பாருங்க. கணவர் போய் இலங்கை கட நல்ல சோறு திங்க முடியுமா? அந்த குழந்தைகளுக்கு ஒரு நல்ல சாப்பாடை சமைச்சு போட முடியுமா? சாப்பாடு அள்ளி வாயில வச்சா இலங்கை கடற்படை கொடுக்கின்ற சோறு தான் எங்களுக்கு நினைவு வரும். எங்க வீட்டுக்காரர் சொன்னார், குழம்பு ஊற்ற மாட்டாங்களா அண்ணா, குழம்பு ஊற்ற மாட்டாங்களா? இந்த கார பொடி மாதிரி தேங்காய் துருவலையும் காரப்பொடியும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க, அதை அள்ளி போட்டு வெள்ளை சோறு. நீங்க நினைச்சு பாருங்க, மூணு வேளையும் இதே உணவு, மூணு வேளையும் இதே உணவு. அறுபது நாள் இருந்தாலும் இதே உணவு தான், நூத்தி இருபது நாள் இருந்தாலும் இதே உணவு தான். நாலு நாள் சாப்பிட முடியுமா அந்த சாப்பாடை? வயிறு என்ன ஆகும்? ஒரு மனிதராக கூட நடத்தப்படல, ஒரு மானமுள்ள மனிதராக கூட நடத்தப்படலை. அப்ப இந்த வேதனை எல்லாம் நாங்க எங்கெங்க போய் சொல்றோம்? ஏன் இந்த அரசு எங்களை இவ்வளவு கேவலமா பாக்குது? அதனோட வலியும் வேதனை தான் இது.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.